MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். இதுதான் சினிமா உலகம் என்று நகைச்சுவை திலகம் நடிகர் கே ஏ தங்கவேலு அவர்களை நெகிழ வைத்த, இன்னும் சொல்லப்போனால் மிரள வைத்த ஒரு சுவாரஸ்ய சம்பவம் பற்றி இப்போது பார்க்கலாம். நகைச்சுவை திலகம் நடிகர் கே ஏ தங்கவேலு அவர்கள் மன்னார் அண்ட் கம்பெனி மேனேஜர் எனும் கூப் மாஸ்டராக அறுபதுகளில் வெளிவந்த கல்யாண பரிசு எனும் திரைப்படத்தில் நடித்திருப்பார். இன்றும் கூட அடுக்கடுக்காக பொய் பேசி திரிபவர்களை வர்றாண்டா மன்னார் அண்ட் கம்பெனி என்று கலாய்ப்பார்கள். நகைச்சுவை நடிகர்கள் வரிசையில் உச்சத்தில் இருந்த தங்கவேலு அவர்களை ஒரு சின்ன ரோலில் நடித்த நாகேஷ் அவர்கள் தனது உடல் மொழி எனும் சேஷ்டையில் வித்தியாச பரிமாணத்தில் மிரள வைத்த ஒரு சுவாரஸ்ய சம்பவம் பற்றி இப்போது பார்க்கலாம். இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் இயக்கிய நெஞ்சில் ஓர் ஆலயம் வெளியாகி பத்து வாரங்கள் ஆகியும் திரையரங்குகளில் கூட்டம் குறையவே இல்லை. இந்த நேரத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் இயக்குனர் ஏ பி நாகராஜன் அவர்களும் இணைந்து எட்டயபுரத்தில் பாரதியார் விழாவை விமரிசையாக நடத்த ஏற்பாடு செய்திருந்தனர். சென்னையிலிருந்து ஒரு பேருந்து மற்றும் பத்து கார்களில் எட்டயபுரத்துக்கு நடிகர் நடிகையர்கள் மற்றும் இயக்குநர்கள், வசனகர்த்தாக்கள் என சுமார் நூறு கலைஞர்களை அழைத்து கொண்டு சென்றனர். அதில் இயக்குனர் ஸ்ரீதரும் வசனகர்த்தா மற்றும் இயக்குனருமான கோபு அவர்களும் இருந்தனர். மதுரை நகரை அடைந்ததும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று கலைஞர்கள் அனைவரும் திறந்த ஜீப்களில் ஏறிக்கொண்டு மதுரை நகரை வலம் வந்து கொண்டிருந்தனர். ஒரு ஜீப்பில் K A Thangavelu, Sridhar, Gopu, Nagesh, S V Subbaiah ஆகியோர் சென்று கொண்டிருந்தனர். அப்போது கே ஏ தங்கவேலு பெரிய காமெடி நடிகர். கூட்டத்தினர் இவர்கள் சென்று கொண்டிருந்த ஜீப்பை நோக்கி முண்டி அடித்துக் கொண்டு வந்து, அதோ பாருடா நாகேஷ், அதோ பாரு நாகேஷ், நாகேஷ், நாகேஷ் என்று ஆச்சரியமாய் கூவியபடி நாகேஷின் கைகளை பற்றி குலுக்கத் தொடங்கினர். அருகில் இருந்த தங்கவேலு, சுப்பையா ஆகிய இருவரையும் யாரும் கண்டுகொள்ளவில்லை. தங்கவேலு அவர்களின் முகம் இருண்டு போனது. எட்டயபுரத்தை சென்றடைந்ததும் அனைவரும் ஒரு பங்களாவில் தங்க வைக்கப்பட்டனர். அப்போது தங்கவேலு அவர்கள் கோபு இருந்த அறைக்கு சென்றார். கண்களில் நீர்மல்க, சடகோபா, இயக்குனர் மற்றும் வசனகர்த்தா கோபு அவர்களின் இயற்பெயர் சடகோபா. சடகோபா, கல்யாண பரிசு வெற்றி விழாவை அஞ்சு பெரிய நகரங்கள்ல கொண்டாடினோம். என்ன ரசிகர்கள் எல்லாம் எப்படி மொய்ப்பாங்க என்று கேட்டார்.
ஆமா தங்கவேல் அண்ணே, உங்க கையை போட்டி போட்டு கொண்டு கொடுக்குவாங்க. அதில் யாரோ ஒரு ஆள் உங்க உங்க பெயர் பொறித்த ஒரு தங்க மோதிரத்தை கழட்டிட்டு போயிட்டானே, அதை மறப்போமா?
என்று ஜோக்கடித்து அவரது கலக்கத்தை போக்க முயன்றார் கோபு. தங்கவேல் அவர்களும், ஆனா இன்னைக்கு நடந்ததை நீங்க பாத்தீங்க தானே கோபு, ஒன்னு சொல்றேன், நெஞ்சில் ஒரு ஆலயத்துல ஒரு சின்ன கேரக்டர் நடிச்ச நாகேஷை பார்த்து அதோ பாருடா நாகேஷு, அதோ பாருடா நாகேஷ்னு ரசிகர்கள் கத்துறாங்க. இது வரைக்கும் இருநூறு படங்களுக்கு மேல நடிச்ச என்ன ஒரு நொடி பொழுதுல மறந்துட்டாங்க. இதுதானே சினிமா உலகம். இதுதான் சினிமால கிடைச்ச அந்தஸ்து புகழ் நிரந்தரம்னு நினைக்க கூடாது. இதுதான் சினிமால கிடைச்ச அந்தஸ்து புகழ் நிரந்தரம்னு யாரும் நினைக்கவே கூடாது. இன்னைக்கு நான் கண்டு அனுபவிச்ச காட்சி எனக்கு ஒரு பெரிய பாடம், அதிர்ச்சியும் கூட என்றார் தங்கவேலு. சரி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.